அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்துருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பார்த்திங்கன்னா கார்னர் சைட்டுங்க. அதாவது ஒரு சைடு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 250 அடி இருக்குங்க. இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா ஒரு 170 அடிக்கு பக்கம் வருங்க. கார்னர் சைட்டுங்க. பார்த்திங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. 3 ரோடு வந்து சந்திக்கிற இடங்க. பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. 7.5 HP free service இருக்குதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இது நம்ம வாங்கி விவசாயம் பண்ணலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணலாங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிற அப்படி இருந்தாலும் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா 3 ரோடு கார்னர் சைட்டுங்க. நல்ல பூமிங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்புங்க எல்லாம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கி. நல்லா செழிப்பான ஏரியாங்க இந்த ஏரியா. தென்னை மரமெல்லாம் பாருங்க, அருமையாக இருக்குது. இது ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை 55 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 1.5 ஏக்கரா இருக்குதுங்க. ஒரு ஏக்கரின் விலை 55 லட்சங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.